துரைதுராக்கள் அத்தனமான ராஜா ராஜாக்கள் அமர்ந்திருக்கூடிய சபையிலே நானும் ஒருவனாக அமர்ந்திருந்த நடிக்கண்ணே.
சபையில ஆஹா
அப்பொழுது கலிங்க தேசத்தில் இருக்கக்கூடிய உனது தாய்மாமனாக
இருக்க முடியாத
போதும் விடுதா.
இருக்கக்கூடிய வல்ல மகாராஜனாகப்பட்டவன் ஒரு ஒரு மன்னரையும், ஐயா நீங்கள் எந்த ஊரு, நீங்க எங்கிருந்து வரீங்க அப்படி என்று ஒரு ஒருவராக வினவி கொண்டு வந்த போது
மற்றவர் ஆஹா எங்கிருந்து வரீங்க
அப்படியே ரிஷி.
வந்த பொழுது
என்னையும் வந்து ஐயா நீங்கள் யார் அப்படி என்று கேட்டவுடனே எனக்கு கள்ளம் கபடமில்லா வெள்ளை உள்ளத்தோடு, ஐயா நான் தான் அங்கு தேசத்தை ஆளும்படியான புடைவல்ல கர்ணாபிஷேகரன் அப்படி என்று தெரிவித்த நடி கண்ணே.
யார் கேட்க உடனே வெள்ளை உள்ளத்தோடு ஆஹா கருணாபிஷேகரம் ஆஹா
அப்பொழுது என்னை வழிமறித்து, அப்பா நீங்கள் எதற்காக இங்கு வந்தீர்கள் அப்படி என்று கேட்ட நடி உன் மாமன் தாய் மாமன் வல்லமகனாகப்பட்டவன் அப்படி என்னை கேட்டவுடனே ஐயா என் மனதிலே சஞ்சலம் இல்லாமல் வெள்ளை மனதுடனே ஐயா நான் சுயவரத்துக்கு வரவில்லை, என் தம்பியாக இருக்கக்கூடியான துரியோதனனுக்கு ரதம் செலுத்தி வந்தேன் அப்படி என்று தெரிவித்தேன் கண்ணே.
வழி மறைத்து, ஆஹா ஆஹா கேட்ட உடனே இல்லாம ஆமா ஆஹா இருக்க முடியாது. ஆஹா ரதம் செலுத்த வந்தேன். ஆஹா
அப்பொழுது ரதம் செலுத்திவனுக்கு இந்த ராஜசபையிலே இடமேதடா அப்படி என்று என் பிடரியை பிடித்து வெளியே தள்ளினான் அடி கண்ணே.
செஞ்சு அவனுக்கு இடமே கிடையாதா? கண்ணு
நாம் ஏன் பிறந்தோம், எதற்காக பிறந்தோம், இந்த ஈனப்பிறவி எதற்காக எடுத்தோம் அப்படி என்று என் மனமாகப்பட்டது குன்னி நான் எடுத்து வந்த ரதத்தின் மீது அந்த தேர்தத்தின் மீது என் முகமாகப்பட்டது கீழே குனிந்த பவனியாக மனம் குன்னி நான் அமர்ந்து கொண்டிருந்தேன் அடிக்கண்ணே.
ஆஹா எதற்காக பிறந்தோம், எடுத்தோம், உண்டி மீது ஆஹா கண்ணு
அப்பொழுது அங்கு என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று எனக்கு தெரிவதாத அடிக்கண்ணே.
என்னங்க? ஆஹா
சற்று நேரம் கழித்து ஓடி வந்தான் என் தம்பி துரியோதனன்.
ஓடி அண்ணா ஆஹா
அண்ணா நீங்கள் மிகவும் கொடுத்து வைத்தவர். இந்த மன்னாதி மன்னர்கள் மகனமொழி வந்தவர்கள் துறைவாக்கள் ராஜராஜாக்கள் அமர்ந்திருக்கூடிய சபையிலே உங்களுக்கு மணமாலை விழுந்திருக்கிறது அப்படி என்று தெரிவித்தவுடனே அப்பதான் நான் நிமிர்ந்து பார்க்கிறேன்.
சபையிலே ஆஹா நிமிர்ந்து பாக்குறீங்க.
நிமிர்ந்து பார்த்தால் என் கழுத்திலே மணமாலை இருக்கிறது.
ஆஹா மணமாலை.
அப்படி பார்த்தவுடனே அண்ணா எங்கே எனக்கு உங்களுக்கு முன்னதாக நான் மணமாலை சூட்டி விடுவானோ, பெரியவன் இருக்க சிறியவனுக்கு திருமணம் ஆகி விடுவானோ அப்படி என்று என் மனதிலே ஐயத்தோடு இருந்தேன்.
ஆஹா முன்பதாக ஆஹா ஆஹா
அண்ணா உங்களுக்கு மணமாலை விழுந்திருக்கிறது, மிக்க சந்தோஷம் அடைந்தேன் அண்ணா அப்படி என்று தெரிவித்தவுடனே என் தாத்தா விஸ்வாசாரி ஓடி வந்தார்.
அண்ணா ஆஹா சந்தோஷம். ஆஹா ஓடி வந்தாரு.
கண்ணே கர்ணா, உனக்கு மாலை விழுந்திருக்கிறது, மணமாலை சூட்டினாலே நீ அல்லவோ புண்ணியவான், நீ அல்லவோ தன்யவான் அப்படி என்ற மனமகிழ்ச்சி கொண்ட தாத்தாவாக இருக்கக்கூடியானவர்.
ஆஹா ஆமா நூட்டியவா புண்ணியவா. ஆமாங்க தாத்தாவா இருக்க முடியாது. ஆஹா
அப்பா நாம் இங்கே இருக்கப்படாது, அஸ்தினாபுரி செல்ல வேண்டும் அப்படி என்று தெரிவித்தவுடனே இந்த பாராண்ட மன்னனாக இருக்கும்படியான என் தம்பி துரியோதனன் தனரேக படைத்த சீமானாகப்பட்டவன், தனரேக படைத்த சீமான் செங்கோல் விடுத்த கரத்தினாலே உழவு கோலை பிடித்து வரும்பொழுது நான் ரதம் செலுத்தினேன் அல்லவா.
செல்ல வேண்டும். ஆஹா இருக்க முடியாது உங்க தம்பி துரியோதனன் ஆஹா சீமான் கரத்தினாலே ஆஹா ஆமாங்க.
அண்ணா நீங்கள் மணமாலையாக இருக்கின்றீர்கள், ஆதலால் வேண்டி நீங்கள் இருவரும் அமருங்கள், நான் ரதம் செலுத்துகின்றேன் அப்படி என்று என் தம்பி துரியோதனாகப்பட்டவன் ரதம் செலுத்தி வந்தான் அடிக்கண்ணு.
ஆஹா அமருங்கள், செலுத்துகின்றேன். தம்பி ஆஹா.
அஸ்தினாபுரம் வந்தடைந்தோம்.
ஆ.
வந்தடைந்தவுடனே ஒரு நாள் ரெண்டு நாளா கல்யாணம் நடந்தது.
என்னங்க?
22 தினங்கள் செம்படவே திருமணம் நடந்தேறியதடி கண்ணே.
ஆஹா.
இப்பதான் சாயந்தரமா பொண்ணை கூட்டம் வராங்க, காலையில தாலி கட்டி வீட்டுக்கு கொண்டு வந்துடுறாங்க.
ஓடி தான் தர்றாங்க.
இப்ப அதுவும் சுலபமாயி போச்சு.
ஆமா.
காலையிலே தாலி கட்டுறது, சாயந்தரமா ரிசப்ஷன், வேலை முடிஞ்சு போச்சு.
ரிஷபன். ஆஹா.
அப்ப எனக்கும் பொன்னுரி நாயகத்துக்கும் 22 தினங்கள் செவ்வனவே திருமணம் நடந்தேறியதடி கண்ணே.
ஆ. ஆமாங்க. ஆஹா.
அப்படி நடந்தேறிய உடனே அப்ப
நல்லா தெரியும் உடனே. ஆ.
பேசக்கூடாது.
ஆ.
இப்படியாகவே 22 தினங்கள் செவ்வனவே திருமணம் நடந்தேறியது கண்ணு.
ஆஹா. ஆமா.
அப்படி நடந்த பொழுது என் தம்பி துரியோதனன் ஓடி வந்தான்.
உடனே ஓடி வந்தான்.
அண்ணா, 22 தினங்களிலே நல்ல முறையிலே திருமணம் நடந்தேறியது.
ஆ. ஆஹா.
நீங்கள் உங்கள் நாடு செல்லுங்கள், இல்லற வாழ்க்கையை துவங்குங்கள் அண்ணா.
செல்லுங்கள், துவங்குங்கள். ஆ.
அப்படி என்று என் தம்பி சொன்னவுடனே நான் உன்னை அழைத்துக் கொண்டு அங்குதேசம் வந்தடைந்தனை கண்ணே.
ஆஹா. அழைத்து கொண்டு ஆமா.
அப்படி அங்குதேசம் வந்தவுடனே, அதாவது ஒரு பெண்ணாகப்பட்டவள் இல்லாத இல்லறம் எப்படி இருக்கும்?
ஆஹா. எப்படி இருக்கும்?
தூசு தும்புமாக இருக்கும்.
ஆமாங்க.
இதையெல்லாம் ஆனா மன்னவா அப்படி என்று என்னை பார்த்து புன்னகை புரிந்து அந்த இல்லறத்தை அழகாகவே அலங்காரம் செய்தாய் அடி பெண்ணே.
ஆ. ஆஹா. அலங்காரம் செய்து. ஆ.
அப்பொழுது நான் என்ன செய்தேன்?
என்னங்க?
நான் சென்று விடியற் காலையிலே ஸ்தானபானம் செய்வது வழக்கம்.
வழக்கம்.
நான் சென்று ஸ்தானபானம் செய்துவிட்டு வருகிறேன் அப்படி என்று தெரிவித்தவுடனே, மன்னவா, இதனால் வரையிலும் நீங்கள் தனித்திருந்தீர்கள்.
ஆஹா. ஆ. மன்னவா, ஆஹா.
இப்பொழுது நான் உங்களுக்கு மனைவியாக நான் வந்திருக்கின்றேன்.
வந்திருக்கிறேன்.
உங்களுக்கு ஜலம் கொண்டு நான் வந்து தருகின்றேன் அப்படி என்று நீ அங்கே சென்றாய்.
ஆஹா. ஆ. சென்று என்னங்க?
அங்கு என்ன நடந்ததோ ஏது நடந்ததோ எனக்கு தெரியவராத கண்ணு.
ஆ. சரி வராது.
அப்பொழுது மந்திரி பிரதானிகள் ஓடி வந்தார்கள்.
ஆஹா.
ஓடி வந்து, ஐயா கர்ண மகாராஜா, உன் மனைவி பொன்னுரியாகப்பட்டவள் கோபித்துக் கொண்டு தன் தாய் வீடு செல்கின்றார்கள் அப்படி என்று சொன்னவுடனே என் மனக்கிலேசமாகப்பட்டது அடைந்தது.
ஓடி வந்தார்கள். ஆ. ராஜா. ஆ. மற்றவர். ஆஹா. செல்கின்றார்கள். ஆஹா. ஆமா.
மனக்கிலேசம் அடைந்து ஓட்ட ஓட்டமாக ஓடி வந்து உன்னை தடுத்து உன் கரத்தை பிடித்த போது நீ என்ன சொன்னாய் தெரியுமா?
ஓடி வந்து. ஆஹா. பிடித்த பொழுது
என்னை சின்ன குலத்தான் என்று அது என்ன இழந்தாய் என் பொன்னுமாதே. என்னை சின்ன குலத்தான் என்று என்னை இழந்தாய் அடி என் பொன்னுமாதே. என் பொன்னுமாதே. அப்படி அங்கு ஓடி வந்து உன் கரத்தை பிடித்து, எங்கே பொன்னுருகி, என்ன நடந்தது, எதற்காக கோபமாக தாய் வீடு செல்கின்றாய் அப்படி என்று நான் கேட்ட பொழுது,
இருந்து
கையை விடடா பாவி. நீ யார்? மேலான ஜாதிக்கு கீழான ஜாதியா? ஏர்பாகன் மகன் சூதுபுத்திரன். இப்படி என்று என்னை ஏசாதி ஏசி, நான் யார் தெரியுமா? சக்கரவர்த்தியின் மகளடா, என் கரத்தை நீ பிடித்தாயே. அப்படி என்று என்னை ஏசாதி ஏசி, நீ எங்கே சென்றாய் தெரியுமா? நீ கொண்டு இருந்தாயடி என் பொன்னுமாதே.